ஜருக உள்ள சாரியில் வந்துட்டு ஃபால்ஸ் கண்டிப்பாக வச்சே ஆகணும். நம்ம வந்து கால் கொலுசில் வந்துட்டு மாட்டிக்கிச்சுன்னா இழுத்துச்சுன்னா நல்லா இருக்காது. வந்து அரை மீட்டர் வெளியில் ஒதுக்கி விட்டுட்டு ஃபால்ஸ் வந்து கொஞ்சமாக உள்ளே மடிச்சுட்டு அந்த ஓரத்துலேயே வந்து அடிச்சுட்டே வந்துடுவோம். சாரீ வந்து நழுவாத சைடில் வந்து பின்னாடி எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு அழகாக அடிச்சிடலாம். ஃபால்ஸு வெளியில் தெரியக்கூடாது. சாரீ தான் ஒரு நூல் அளவுக்கு வெளியில் தெரியணும். கொஞ்சம் உள்ளே நகர்த்தியே ஃபால்ஸ் அடிச்சிடுவோம். இந்த ஓரத்துலேயே ஃபுல்லாக நீட்டாக அழகாக அடிச்சிடலாம். காட்டன் கிளாத்து ஃபால்ஸாக இருந்தால் தண்ணியில் போட்டு அயன் பண்ணி தான் அடிக்கணும். இது வந்து பாலிஸ்டர் மிக்சிங்கு, அதனால் இதை அயன் பண்ண தேவையில்ல. நீட்டாக அடிச்சிட்டோம். லாஸ்ட்டு வந்த பிறகு கொஞ்சமாக மடிச்சுட்டு பாருங்கள், அரை இன்ச்சு உள்ளே மடிச்சுட்டு அந்த லாஸ்ட்டு வந்த உடனே ஊசி உள்ளே உட்கார வச்சு அதுக்கு பிறகு தான் திருப்பணும். ஊசி வந்து உள்ளே உட்காந்துருக்கு. இப்போ திருப்பிடுவோம். திருப்பியாச்சு. அந்த ஃபால்ஸ் வந்துட்டு ரைட் சைடு லெஃப்ட் சைடு கிராஸாக போகாமல் நேராக வச்சு ஒரே ஈவனாக வச்சுட்டு லாஸ்ட்டாக அடிச்சிருவோம். லாஸ்ட் அடித்தாச்சு. அதே மாதிரி ஊசி உள்ளே உட்கார வச்சு திருப்பிடுவோம். திருப்பிட்டு இப்போ அடிக்கும் பொழுது தான் நம்ம வந்து ரொம்ப கரெக்டாக அடிக்கணும். ஊசி உள்ளே உட்கார வச்சு கொஞ்சம் தூரம் அடிச்சுட்டு அதுக்கு பிறகு சாரியை எல்லாத்தையும் சைடில் எடுத்து போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையால் வந்து அழகாக நீவி வலிச்சு விட்டு சுருக்கம் இல்லாமல் அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து விடலாம். ஃபுல்லுமே நமக்கு வந்து சுருக்கம் இருக்கக்கூடாது. சாரியை வந்து இழுத்தணும், மேலே வந்து ஃபால்ஸையும் வந்துட்டு வலிச்சு விடட்டும். ஒரே ஈவனாக வரணும். பின்னாடி பார்த்தோம்னா நமக்கு ரிங்கிள்ஸ் இருந்துச்சுனாக்கா நல்லா இருக்காது, சுருக்கமாக இருக்கும். அடிக்கும் பொழுது வந்துட்டு கவனமாக அடிப்போம். ஃபால்ஸ் வச்சா நமக்கு வந்து கால் கொலுசு போடுறவங்களுக்கு வந்து அந்த கொக்கியில் திருகாணியில் மாட்டி அந்த நூலெல்லாம் வெளியில் வராமல் இருக்கும். அதுக்காக தான் ஃபால்ஸ் அடிக்கிறோம். ஃபால்ஸ் அடித்தா ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக ஃபால்ஸ் அடித்தாச்சு. கடைசி வரையுமே ஃபால்ஸ் அடிக்க கொஞ்சம் நிதானம் தேவை. எந்த சாரியாக இருந்தாலும் இது மாதிரி பார்ட்ரு ஜருக உள்ள சாரியில் கண்டிப்பாக பார்ட்ரு அடிச்சிருங்க. அவ்வளோ காசு போட்டு சாரீ வாங்குகிறோம், ஒரு ஃபால்ஸ் வைக்கலன்னா அந்த சாரியோட அழகே வேஸ்ட் ஆகிடும். கொஞ்சம் கொஞ்சமாக நீவிட்டு ஃபுல்லாக அடித்தாச்சு. லாஸ்ட்டு வந்துட்டோம். லாஸ்ட்டு வந்த பிறகு கடைசியாக வந்து ஊசி உள்ளே உட்கார வச்சு அதே மாதிரி திருப்பி வெளியில் எடுத்துடலாம். ஊசி உள்ளே உட்காந்துருச்சு. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சேரீ எல்லாத்தையும் பின் சைடே வச்சுருக்குறோம். அதனால் கரெக்டாக அடிச்சு விட வந்து லாஸ்ட்டு ரஃப் அடிச்சிடலாம். ரஃப் அடிச்சுட்டு பிசுரெல்லாம் கட் பண்ணிடலாம். இப்போ நீட்டாக இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், அரை மீட்டர் ஒதுக்கி தான் நான் ஃபால்ஸ் அடிச்சிருக்கிறேன். ஏன் அரை மீட்டர் ஒதுக்கினா அந்த அரை மீட்டர் வந்து நம்ம காலில் சிக்காமல் இருக்கும். மேலே நம்ம சொருகிடுவோம். அதை வந்து ஃபால்ஸ் ஒரே ஈவனாக அழகாக இருக்குது. ஃபால்ஸ் வந்து அந்த மாதிரி தான் அடிக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாரீ கிளாத்து தான் வெளியில் தெரியுது.